இப்போ வியாபாரம் பண்றவங்களுக்கு ஜனவசியம் ஏற்படணும். இது ஆல்ரெடி நான் வந்து நிறைய மீட்டிங்ல சொல்லியிருக்கேன். புதுசா வந்தவங்களுக்கு தெரியாதுங்கிறனால அதை நான் சொல்றேன். 22ங்கிற நம்பரு, 22ங்கிற நம்பரை நீங்க என்ன பண்ணலாம் தெரியுமா? விற்காத பொருள் மேல எழுதினீங்கன்னா பொருள் வித்துரும். 22ஆம் தேதி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்கன்னா நிறைய வாடிக்கையாளர் வருவாங்க. சரிங்களா? 22 பயன்படுத்துனீங்கன்னா, ஆக்டிவேட் பண்ணீங்கன்னா ஜனவசியம் ஏற்படும். ஓகேங்களா? இந்த வருஷம் மார்ச், இந்த மார்ச் 22ஆம் தேதி தான் IPL start ஆகுது. பார்க்கலாம் சக்சஸ் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு நம்ம வந்து என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம் jothida ragasiyangal சேனல்ல. ஓகேங்களா? அப்போ 22ங்கிற நம்பரை நீ உங்களோட ஜனவசியத்துக்கு நீங்க பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி 22 அப்படின்னாலே வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 22ஆம் தேதி ஒருத்தர் பிறந்திருக்கிறாரு. அவர் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்துல வெளிநாட்டு தொடர்புகள் கண்டிப்பா ஏற்படும். சரிங்களா? அப்ப அவருக்கே தெரியாது. இப்போ ஒவ்வொருத்தங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்கும், ஒவ்வொரு திறமைகள் இருக்கும், ஒவ்வொரு டேலண்ட் எல்லாம் இருக்கும். ஆனா அது அவங்களுக்கே தெரியாது. நம்ம எதுக்காக நம்ம இந்த வந்திருக்கோம், சரிங்களா? நம்ம எதுக்காக
222 பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
222?
இல்ல, நீங்க சொல்ற சமயத்துல அதே 222 வருதுன்னு சொல்றேன். ஓகே,
ஓ, அப்படியே 222 வந்துருச்சா? சரி சரி சரி.
சரி, நீ கண்டினியூ பண்ணுங்க.
அப்போ வந்து என்னன்னா 22ஆம் தேதி பிறந்திருக்காங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜனவசியம் கண்டிப்பாக இருக்கும். அவங்க கிட்ட அவங்களுக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா பெண்கள் கூட பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. சரிங்களா? பெண்கள் கூட பிறந்தவங்க அதிகமா இருப்பாங்க. வெளிநாட்டு தொடர்புகள் கண்டிப்பாக இருக்கும். அவங்க உள்ளூர்ல எல்லாம் இருந்தா ஜெயிக்க முடியாது. சரிங்களா? அப்ப வெளிநாட்டு தொடர்பு, ஏதாவது வெளிநாட்டு வேலை இல்லை வெளிநாட்டுல போய் பிசினஸ் பண்றது அந்த மாதிரிலாம் ஏதாவது முயற்சி எடுத்தா அவங்க கண்டிப்பா ஜெயிச்சிடலாம். ஓகேங்களா? இது வந்து 22ங்கிற நம்பருக்கு உண்டான ஒரு அமைப்பு. ஜனவசியத்தை கொடுக்கும். நீங்க ஏதாவது தொழில் பண்றீங்கன்னா 22ஆம் தேதி பண்ணலாம்.
ஓகே.
சரிங்களா? ஜனவசியத்தை நிச்சயமா கொடுக்கும் உங்களுக்கு. அடுத்தது.